உழைக்கக்கூடிய இந்த உழை இந்த இடத்தில் பிறந்து இந்த இடத்திலேயே உழைத்து பாடசாலைகளில் கல்வி கற்கக்கூடிய ஒரு பிரதேசமாக மாற்றுவோம். கார் நகரை விட்டு நகரப்புறங்களுக்கு நகர்ந்தவர்கள் கூட திரும்பவும் கார் மண்ணை மீளவும் பரிசீலிக்கக்கூடிய ஒரு இருக்கக்கூடிய இடமாக மாற்றி அமைப்போம் என்பது திடசங்கமாக இந்த இடத்தில் கூறுகிறேன். கார் நகர் மண்ணுக்கு வேறு இடங்களில் இடம்பெயர்ந்து இருந்தாலும் கார்நகர் மண்ணின் வாசனையை உணர்ந்து கொண்டே அவர்கள் இருக்கிறார்கள், திரும்பி வர ஆவலுடன் இருக்கிறார்கள். அவ்வாறான நிலையை ஏற்படுத்தி கொடுப்போம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன். தேசிய மக்கள் சக்தி கண்டிப்பாக இந்த கார்நகர் மண்ணை ஒரு வேறொரு இடத்திற்கு கொண்டே நிலைநிறுத்துவோம் என்பதை, அவர்களது கலாச்சாரங்களை பேணி பாதுகாக்கக்கூடிய ஒரு பிரதேசமாக மாற்றி அமைப்போம் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திசை காட்டியுடன் இம்முறை பிரதேச சபை தேர்தலிலிருந்து கிராம மட்டத்திலிருந்து அணிதிரள்வோம் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உரையினை ஆற்றி சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிகழ்வுகளின் வரிசையில் அடுத்ததாக எமது யாழ் மாநகர சபையினுடைய மேஜர் வேட்பாளர் சு கபிலன் சார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
காரைநகர் மண்ணிலே வருகை தந்திருக்கின்ற இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய கௌரவ பிரதமர் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற எமது அமைச்சர் அவர்களே மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களே, இம்முறை காரைநகர் பிரதேச சபையினை திசை காட்டியோடு சேர்த்து வெல்ல வைக்க இருக்கின்ற எங்களினுடைய வெற்றி வேட்பாளர்களே, அவர்களை வெல்ல வைப்பதனூடாக உங்களினுடைய ஆட்சியை காரைநகரில் ஏற்படுத்துவதற்காக வந்திருக்கின்ற காரையூரின் மக்களே, மேலும் இங்கே பாதுகாப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற எங்களினுடைய நாட்டின் அரச சேவகர்களே, அத்தனை பேருக்கும் இந்நேர வணக்கங்கள். காரைநகர் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலிலே இருபதினாயிரம் வாக்காளர்களை கொண்டிருந்த ஒரு மண். இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒட்டுமொத்த சனத்தொகையாக இருப்பதே பத்தாயிரத்தி ஐநூற்றி நாற்பது. வேட்பாளர்கள் வாக்காளர்களாக இருந்த அந்த காலப்பகுதிக்கும் இன்றைக்கும் இடையில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மாற்றத்துக்கு காரணம் என்ன என்று கேட்டால், இங்கிருக்கின்ற மக்களினுடைய இடப்பெயர்வு, அதுதான் மிக முக்கியமான காரணம். ஏன் இந்த இடப்பெயர்வு நடந்தது என்று எல்லாம் நாங்கள் சிந்திக்க தேவையில்லை. நாங்கள் சிந்திப்பது எல்லாம் இன்று வரை இந்த மண்ணை நம்பி இருக்கின்ற இந்த மக்களுக்கு மீண்டும் ஒரு இடப்பெயர்வை நாங்கள் பரிசளிக்க கூடாது.
அது பரிசீலிக்கப்படக்கூடாது என்று சொல்லி சொன்னால் இந்த மக்களினுடைய குடிநீர் பிரச்சனை முதலாவதாக தீர்க்கப்பட வேண்டும். குடிநீர் பிரச்சனை இருக்கிறதானே உங்களுக்கு? இருக்கிறதா இல்லையா? இருக்கிறது. மழை காலங்களில் வெள்ள பிரச்சனை இருக்கின்றது, இருக்கின்றதா இல்லையா? மழை காலத்தில் வெள்ளம் இருக்கின்றது, ஏனைய காலங்களில் குடிநீர் இல்லை என்று சொல்லி சொன்னால் இந்த மழை கால வெள்ளங்களை நிலத்தின் கீழ் சேமித்து வைத்து குடிநீரை தர வேண்டிய பொறுப்பு இந்த பிரதேச சபைகளுக்குரியது. ஆனால் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இது இங்கு நடைபெற்றிருக்கின்றதா? நடைபெற்றிருக்கின்றதா? அதை செய்வதற்காகத்தான் இந்த முறை நாங்கள் தேசிய மக்கள் சக்தியிடம் உங்களினுடைய வாக்கை கேட்டு இங்கு வந்திருக்கின்றோம். இந்த காரை நகரினுடைய வரலாற்றில் இலங்கை நாட்டினுடைய பிரதமர் அவர்கள் தன்னுடைய வேலை பளுவுக்கு மத்தியிலும் வருகை தந்திருக்கின்றார்கள், அமைச்சர் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால் இது ஏனையவர்கள் கூறுவது போல வாக்குக்காக வந்தது அல்ல. இதற்கு முன்னரும் பல தடவைகள் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருக்கின்றார்கள். நாங்கள் இன்று இங்கு வந்து இருப்பது வேறு எதற்காகவும் இல்லை. இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களினுடைய சொந்தங்கள், அவர்களினுடைய குழந்தைகள் இந்த நிலத்தில் தண்ணியை பெற்று இந்த நிலத்திலேயே வாழ்ந்து இந்த நிலத்தை மீளவும் எண்பதினாயிரம் மக்கள் கொண்ட ஒரு காரை நகராக மாற்றுவதற்காக மட்டுமே ஒழிய வேறு எதற்காகவும் கிடையாது. இங்கு பல நன்னீர் குடிநீர் திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது, உங்களுக்கு தெரியும், கொண்டு வரப்பட்டது. ஆனால் தட்டி கழிக்கப்பட்டன. இந்த காரை நகரினுடைய மக்கள் தான் யாழ்ப்பாண நகரத்தினுடைய மிக பெரும் பணக்காரர்கள். ஓமா இல்லையா? ஓமா இல்லையா? நிச்சயமாக இந்த நாட்டினுடைய மிக பெரும் பணக்காரர் காரை நகரை சேர்ந்தவர்கள். வெளிநாடுகளில் இருப்பவர்களில் பணம் படைத்தவர்கள் காரை நகரை சேர்ந்தவர்கள். காரை நகரினுடைய ஆலயங்கள் ஒவ்வொன்றினுடைய திருவிழாக்களும் அவ்வளவு அழகானவை. ஆனால் இந்த மக்களினுடைய வாழ்வியல் மட்டும் ஏன் இந்த உடைந்து போன வீதிகளிலும் ஒட்டி திரிகின்ற இந்த ஆடு மாடுகளுடனும் இருக்க வேண்டும்? அதனால் தான் நாங்கள் உங்களிடம் கேட்கின்றோம், அபிவிருத்திக்காக மட்டும் எங்களுக்கு வாக்களியுங்கள், அரசியல் செய்ய நாங்கள் வரவில்லை. ஏனென்றால் அரசியலை எங்களிடம் நீங்கள் தந்து விட்டீர்கள். ஒரு ஜனாதிபதி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை தந்து ஒட்டுமொத்த அரசியலையும் எங்களுக்கு தந்திருக்கிறீர்கள். உள்ளூராட்சியின் வழி நாங்கள் கேட்பது அரசியல் அல்ல, அபிவிருத்தி மட்டும்.
எண்பத்தி எட்டாயிரமாக இருந்து இருபதினாயிரமாக இருந்து பத்தாயிரமாக குறைந்து கொண்டு செல்கின்ற இந்த மக்களினுடைய இருப்பு இலங்கை நாட்டினுடைய சமத்துவத்தை பேணுகின்ற ஒரு அரசாக எங்களுக்கு முக்கியமானது. யாழ்ப்பாணம் மாநகர சபை முன்னேற வேண்டுமாக இருந்தால் காரை நகர் மாநகர சபை, காரை நகரும் ஒரு நாள் மாநகர சபையாக முன்னேற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு தான் நாங்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றோம். காரை நகர் என்கின்ற ஒரே ஒரு உள்ளூராட்சியில் மட்டும்தான் நகர் என்பது இருக்கின்றது. அந்த வகையில் வரலாற்றை புரட்டி பாருங்கள், காரை மரங்கள் நிறைந்த ஓர் நகராகத்தான் இது இருந்தது. மேடையில் பேசிவிட்டு செல்வதற்காக நாங்கள் வரவில்லை. தினம் தினம் உங்களினுடைய பேச்சுக்களை கேட்டு அபிவிருத்தியை செய்வதற்காக அருகில் இருக்கின்ற உங்களுடைய தலைவர்களுக்கு வாக்களியுங்கள். அவர்கள் தங்களினுடைய பிரச்சனைகளை நாட்டில் அரசாங்கத்திடம் கொண்டு செல்வார்கள். உங்களினுடைய மண்ணானது இன்னமும் ஐந்து ஆண்டுகளில் சனத்தொகை நிறைந்த பாடசாலை மாணவர்கள் கற்கின்ற வெளிநாட்டு உறவுகளினுடைய முதலீடுகளோடு கூடிய ஒரு நிலமாக மாறும் என்பதனை இந்த இடத்தில் உறுதிபட கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அரிய பல வரலாற்று சம்பவங்களையும் தரவுகளையும் கூறிய எங்கள் யாழ் மாநகர சபை மேஜர் வேட்பாளர் கபிலன் சாருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த உரைகளின் வரிசையிலே எமது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா அவர்களை உரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
நன்றி. இங்கே மேடையிலே அமர்ந்திருக்க இந்த நாட்டின் பிரதமர் அவர்களே, கடற்தொழில் அமைச்சர் கௌரவ சந்திரசேகரம் ஐயா அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற நமது அன்புக்குரிய சிவாச்சாரியார்களே, இந்த காரைநகர் மண்ணின் வெற்றி வேட்பாளர்களே, இங்கே வந்திருக்கின்ற காரைநகர் மக்களே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, காரைநகர் என்றாலே கடின உழைப்புக்கும் நேர்மைக்கும் சிறந்த உழைப்பாளிகளாகவும் இருந்து இந்த நாட்டிலே ஒரு பெரும் காரைநகர் என்று சொன்னாலே ஒரு பெருமையுடன் இருக்கக்கூடிய ஊராக மாற்றிய மக்கள் நீங்கள். எனவே இந்த மண்ணிலே நின்று உங்களை நோக்கி இரண்டு வசனங்கள் பேசுவதற்கு அனுமதி தந்ததுக்கு நன்றி கூறிக்கொண்டு, நாங்கள் ஏன் இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றோம் என்றால் உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டை ஆளுவதற்கு ஒரு நல்ல ஜனாதிபதியை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தெரிவு செய்திருக்கிறீர்கள். அடுத்ததாக அவர் ஒரு பெரிய அமைச்சரவையை தேர்வு செய்திருக்கின்றார். அத்துடன் இந்த இந்த பகுதியை, இந்த மாவட்டத்தை நீங்கள் ஆளுவதற்காக எங்கள் அங்கள் மூவரை நீங்கள் தெரிவு செய்திருக்கின்றீர்கள். அடுத்ததாக நீங்கள் தெரிவு செய்ய வேண்டியது உங்கள் கிராமத்தை அபிவிருத்தி செய்வதற்காக.
அதற்காக இங்கே இருக்கின்ற இந்த ஆறு வட்டார வேட்பாளர்களையும் பலத்த பெரும்பான்மையுடன் வெற்றி செய்ய வைத்து அதனோடு இணைந்த அனைத்து வேட்பாளர்களையும் நீங்கள் வெற்றி செய்த வைத்து இந்த காரைநகர் பிரதேச சபையை எமது தேசிய மக்கள் சக்திக்கு கையளித்து அதனுடைய நன்மையை நீங்கள் உணர வேண்டும். அந்த இந்த கிராமத்தை நாங்கள், இந்த பிரதேச சபையை நாங்கள் தரம் உயர்த்த வேணும் என்றவே என்ற கோரிக்கைக்கு உங்கள் அனைவரிடம் நாங்கள் வேட்டு வாக்கு கேட்டு நிற்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இந்த காரைநகர் ஒரு உண்மையிலே ஒரு வைத்தியத்துறை என்றாலும் சரி, வியாபாரத்துறை என்றாலும் சரி, கல்வித்துறை என்றாலும் சரி, எல் விளையாட்டுத்துறை என்றாலும் சரி, எல்லாவற்றிலே ஒரு காலத்திலே புகழ் பெற்றிருந்தது. எங்களுக்கு பேராசிரியராக இருந்த பேராசிரியர் கனக சுந்தரம் இந்த பகுதியை சேர்ந்தவர். அந்த வகையிலே நீங்கள் எல்லோரும் இந்த நாட்டை அவர்களெல்லாம் விட்டு போனதுக்கு காரணம் கடந்த அரசாங்கங்களில் ஏற்பட்ட இந்த அபிவிருத்தி இன்மையே அதற்கு காரணம். இந்த உள்ளூராட்சி சபைகளின் மூலம் எத்தனையோ விதமான உங்கள் தேவைகளை நிறைவேற்றி இந்த கிராம மக்கள் வசதியோடும் எங்கும் இடம்பெயராமலும் தொடர்ந்தும் இங்கே வாழ வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காகத்தான் நாங்கள் இங்கே உங்களிடம் வாக்கு கேட்டிருக்கிறோம். நீங்களும் உங்கள் பிள்ளைகள், உங்கள் சந்ததிகள் இங்கே நிம்மதியாகவும் சுபீட்சமாகவும் வாழ வேண்டிய ஒரு நோக்கத்துக்காகத்தான் நாங்கள் இங்கே உங்களிடம் வாக்கு கேட்டு வந்திருக்கிறோம். எனவே அந்த வகையிலே எமது வேட்பாளர்களை வெற்றி செய்ய வேண்டியது உங்களது கடமை. உங்களுக்கு தெரியும், நானும் இந்த கிராமத்தின் வட்டுக்கோட்டை தொகுதி காங்கேசன்துறை தொகுதியை சேர்ந்தவன். இந்த கிராமத்தோடு மிகுந்த அன்போடும் உரிமையோடும் பழகியவன். எனக்கு தெரியும், இங்கிருக்கின்ற கோவில் பிரச்சனைகளாலும் சரி, வீதி பிரச்சனைகளாலும் சரி, குடிநீர் பிரச்சனைகளாலும் சரி, எல்லாமே எனக்கு தெரியும். எனவே எனக்கு நிறைய நண்பர்கள் எல்லாம் இங்கு இருக்கின்றார்கள். எனவே நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்வது, இந்த தேர்தலிலே திசை காட்டி சின்னத்துக்கு உங்கள் வாக்குகளை அளித்து எங்கள் அனைவரையும் நீங்கள், எங்கள் வேட்பாளர்கள் அனைவரையும் நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த நேரத்திலே உங்களுக்கு ஒன்று நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அநேக வேட்பாளர்கள் தனிப்பட்ட முறையிலே எங்களது வேட்பாளர்களையும் எங்களையும் விமர்சிக்கிறார்கள். தயவு செய்து நீங்கள் அப்படி செய்ய வேண்டாம். ஏனென்றால் நாங்கள் பண்பானவர்கள், இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றவர்கள். எனவே நீங்கள் அப்படி செய்யாது உங்களோட கொள்கைகளை பரப்பி மக்களிடம் வாக்கு கேட்டு வெற்றி பெற்று வாருங்கள் என்று நாங்கள் வேலை கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு உங்களுடைய ஆதரவு என்றும் தேவை. நீங்கள் போடுகின்ற வாக்குகள் உண்மையிலே அவர்களை வெற்றி பெற செய்து இறுதியில் இந்த என்னையும் வெற்றி பெற செய், இந்த நாட்டையும் வெற்றி பெற செய்வீர்கள். அதுதான் எங்கள் குறிக்கோள். அதுக்கு உங்கள் அனைவரதும் ஆதரவும் வாக்கும் தேவை. எனவே உங்கள் இங்கே இருக்கின்ற சுமார் மூவாயிரத்தி எண்ணூறு வாக்குகளையும் திசை காட்டிக்கு அளித்து எமது வேட்பாளர் அனைவரையும் வெற்றி செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உரையினை ஆட்சி சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா அவர்களுக்கு நன்றி. உரைகளின் வரிசையிலே அடுத்ததாக எமது கடற்தொழில் மற்றும் நீரியல் வள அமைச்சரும் அமைச்சரவை அமைச்சருமாகிய ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் உரையாற்ற இருக்கின்றார். அவரை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம்.
மேடையில் அமர்ந்திருக்கின்ற இந்த ஆலயத்தின் பிரதம குருக்கள் அவர்களே, அதே போன்று ஏனைய குருக்கள் அவர்களே, அதே போன்று இந்த இன்று இந்த நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய நாட்டின் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களே, அதே போன்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜ் அவர்களே, அதே போன்று சற்று முன்னர் உரையாற்றி சென்ற இளங்குமரன் அவர்களே, ரஜீவன் அவர்களே, அதே போன்று யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய எங்களுடைய முதன்மை வேட்பாளரும் யாழ் பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளருமான தோழர் கபிலர்களே, அதே போன்று மேடையில் அமர்ந்திருக்கின்ற அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விசேடமாக இந்த காரைநகர் பிரதேசத்தை, காரைநகர் பிரதேச சபையை வெல்ல போகின்ற எங்களுடைய வெற்றி வேட்பாளர்கள் அனைவரும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்றார்கள். அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கு கூடியிருக்கின்ற அன்பார்ந்த தாய்மார்கள், தந்தையர்கள், சகோதர சகோதரிகள், உங்கள் எல்லோருக்குமே தெரியும் இன்று இந்த கூட்டத்தை நாங்கள் ஏன் எதனால் ஏற்பாடு செய்தோம். வேறு எதனாலும் அல்ல, உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். எதிர்வரும் ஆறாம் திகதி நாங்கள் எல்லோரும் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கூட உள்ளூராட்சி சபை தேர்தல் இடம்பெற போகின்றது. அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் உங்களை பார்த்து நாங்கள் கேட்கின்றோம், உங்களுடைய பொன்னான வாக்குகளை, பெருமதியான வாக்குகளை திசை காட்டிக்கு தாருங்கள் என்று கேட்பதற்குத்தான் நாங்கள் இன்று இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தோம். அவ்வாறு நாங்கள் திசை காட்டிக்கு தாருங்கள் என்று கேட்கின்ற பொழுது நீங்கள் கேட்கலாம், நாங்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் திசை காட்டிக்கு போட்டோம், அல்லது பாராளுமன்ற தேர்தலிலும் வழங்கினோம், இப்பொழுது நாங்கள் ஏன் எதற்காக வழங்க வேண்டும்? நாங்கள் சொல்வது வேறு எதுவும் கிடையாது. எங்களுக்கு நடைபெறுகின்ற இந்த பிரதேச சபை தேர்தல் என்பது இலங்கையில் நடைபெறுகின்ற முதலாவது தேர்தல் அல்ல. இதற்கு முன்பும் நாங்கள் பல தேர்தல்களை சந்தித்திருக்கின்றோம், பல தேர்தல்களில் வாக்களித்திருக்கின்றோம், பல பிரதேச சபை தேர்தலில் வாக்களித்தோம், பிரதேச சபை தலைவர்களை கொண்டு வந்தோம், அவர்களுடைய செயற்பாடுகளையும் நாங்கள் கண்டோம், பார்த்தோம், ரசித்தோம். ஆனால் இன்றைக்கு எங்களுடைய கபிலன் கூறியது போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை கணிப்பீட்டின்படி எத்தனை பேர் இருந்தார்கள்? இன்று அந்த காரை நகர் எங்கே? அந்த காரை நகரில் வாழ்ந்த மக்கள் எங்கே? அன்று இருந்த காரை நகருடைய செழிப்பு எங்கே? அங்கு இருந்த காரை நகருடைய வளம் எங்கே என்று தேடி பார்க்கின்ற பொழுது எங்களுக்கே தெரியாத புரியாத புதிராகவே இருக்கின்றது. அதே நேரத்தில் மறுபுறம் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதும் பதுளை எடுத்துக்கொண்டாலும் சரி, பண்டாரவளை எடுத்துக்கொண்டாலும் சரி, கேகால் சரி, காலி மாத்திரை எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்காவது ஒரு யாழ்ப்பாணத்து கடை இருக்குமானால் அது காரை நகரின் கடை. பண்டாரவளையில் இருக்கின்ற ஆதி பராசக்தி என்கின்ற ஸ்டோர்ஸ் இருக்கிறது, புத்தக கடை, காரைநகர் கடை. மதுரத்தில் இருக்கின்ற அனைத்து பழச்சரக்கு கடைகளும் காரை நகரின் சொந்தக்காரர். நான் கடந்த காலங்களில் கனடாவுக்கு சென்றேன், காரைநகர் கடை. டென்மார்க் சென்றால் காரைநகர் கடை. அவ்வாறு உலகம் முழுவதும் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இந்த காரை நகருடைய பெயர், காரை நகருடைய தடம் பதிந்து காணப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு உண்மையான காரை நகருக்கு என்ன நடந்திருக்கின்றது? ஏன் இந்த வறுமை? ஏன் இந்த பின்தங்கிய நிலை? எங்கள் வீதிகள் ஏன் இன்னமும் புனரமைக்கப்படவில்லை? எங்களுடைய மீன்பிடி துறை ஏன் இன்னமும் முன்னேறவில்லை? நாங்கள் டென்மார்க் போயிட்டு பார்க்கின்ற பொழுது அங்கு நவீன மீன்பிடித்துறை இருக்கின்றது. அவர்கள் மீனவர்களா அல்லது உல்லாச பயணம் செல்கின்றவர்களா என்று கூட தேடிக்கொள்ள முடியாத அளவுக்கு நவீன மீனவர்களாக மாற்றம் பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் இன்னமும் பழைய படகுகளை வைத்துக் கொண்டு, பழைய வலைகளை வைத்துக் கொண்டு, பழைய வள்ளங்களையே வைத்துக் கொண்டு, பழைய பாணியிலேயே இன்னமும் இந்த மீன்பிடியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற மக்களாக இருக்கின்றோம். அதனால் அந்த வகையில் எங்களுடைய எல்லா வகையிலும் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது அன்பர்களே, நாங்கள் கடந்த தேர்தலிலும் சொன்னோம், இந்த எழுபத்தி ஆறு வருட சாபக்கேடு எங்களுக்கு. எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை ஆண்டவர்கள் தாங்களுடைய மடியை நினைத்தார்களே தவிர, தாங்களுடைய பிள்ளையை நினைத்தார்களே தவிர, தாங்களுடைய குடும்பத்தை உற்றாரை உறவினரை நினைத்தார்களே தவிர உங்களை நினைக்கவில்லை, சாதாரண மக்களை நினைக்கவில்லை. அந்த சாதாரண மக்களை நினைக்காதன் காரணமாகவே இன்றைக்கு தெரிகின்றது. இன்றைக்கும் கூட சொல்லுகின்றார்கள், இருபத்தஞ்சு தசம் ரெண்டு சதவீதமான மக்கள் வறுமை கோட்டின் கீழ் வாழுகின்றார்கள். அப்ப அந்த வறுமை வாடுகின்றதன் காரணமாக அந்த குடும்பங்கள் பின்தங்கிய நிலையில், குடும்பம் பின்தங்கிய நிலையில் இருப்பதன் காரணமாக போதைப் பொருள் அதிகரித்திருக்கின்றது, கசிப்பு பாவனை அதிகரித்திருக்கின்றது, குற்றச் செயல்கள் அதிகரித்திருக்கின்றது. குற்றச் செயல்கள் எங்கு கூடியிருக்கின்றது என்று பார்க்கின்ற பொழுது அது பின்தங்கிய கிராமம். பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கியவர்கள், கல்வி ரீதியாகவும் பின்தள்ளப்பட்டவர்கள். அந்த குடும்பங்களில் இருந்தே இன்றைக்கு இந்த வன்முறை கும்பலா, வாள்வெட்டு கும்பலா அனைத்தும் இன்றைக்கு உதயமாகி வெளியே வருவது வேறெங்கும் அல்ல, இந்த பின்னணியிலான குடும்பங்களில் இருந்தார். அதனால் தான் எங்களுடைய தோழர் அனுரா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், உங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், எழுபத்தி ஏழு வருடமாக இந்த சாபக்கேட்டிலிருந்து இந்த வறுமையில் வாடுகின்ற மக்களை மீட்க வேண்டும். அதற்காக நாங்கள் இந்த முறை வரவு செலவு திட்டத்திலே கிராமங்களுக்கு நிதி பாய்ச்சலை செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டார். அந்த வகையில் இம்முறை வரலாறு காணாத அளவுக்கு கிராமங்களுக்கு நிதி பாய்ச்சலை செய்திருக்கின்றோம். கிராமங்களில் இருக்கின்ற வீதிகளா, குளங்களா, பாடசாலைகளா, வைத்தியசாலைகளா, இவைகளை அனைத்தையும் முன்னே